மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பேசும்போதே ஆரம்பிக்கும் போதே இடைஞ்சலாக்கு.
அது முன்னால ஏதாவது செய்தா பின்னால வரும். காலையில நீங்க செய்ததுதான் எல்லாரும் செய்வாங்க. மாண்புமிகு அவை முன்னவர் அவர்கள்.
மாண்பு
விளக்கம் உங்கள் இடத்துல இருந்து. ஆகஸ்ட் பதினஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறுலாம் குடியரசு தினம், சுதந்திர தினம். அன்னைக்கு ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தேசிய கொடியை குத்திக்குவாங்க. அவங்க மட்டும் குத்தி இருந்தாங்கன்னா பசங்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரியாது. ஆகையினால என்ன செய்வாங்கன்னா எல்லா பையனுக்கும் கொடுப்பாங்க. அப்போ தான் சுதந்திர தினம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த துண்டை அவர் மட்டும் போட்டுக்கிறதுனால சரி வேர்வைக்கு போட்டாதான்னு பார்த்தேன். ஆனால் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துருக்கணும். இன்னைக்கு இல்லைன்னா கூட நாளை காலையில் கௌரவமாக ஒரு துண்டை பையில போட்டு ரகசியமாக அவங்க டேபிளில் வச்சுட்டாருன்னா அதான் அதுக்கு முறையாக இருக்கும்னு தெரிவிப்பு.
இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, நாளைக்கு தந்துருவாங்க. நன்றி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உழவே தலை என்று சொன்ன ஐயன் வள்ளுவருக்கும் முதன் முதலாக வேளாண்மை பல்கலைக்கழகத்தை தொடங்கியவரும் களம் காண்பான் வீரன் என்றால் நெற்களம் காண்பான் உழவன் மகன் என்று பாடியதோடு ஆட்சிக்கு வந்த ஐந்து முறையும் உழவர்களுக்காகவே ஆட்சியை நடத்திய தமிழ் தலைமகனாம் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு ஆண்டில் அவரை வணங்குகிறேன். அத்தகைய முத்தமிழ் அறிஞரின் முன் வளர்ந்த முதல்வரே, ஆட்சி பொறுப்பேற்று அனைவரின் மனதை வென்றோ வென்றதோடு நாற்பதையும் வென்றெடுத்து மக்கள் முதல்வனாய் வலம் வரும் எங்கள் இதயமே, மக்களின் இதயமே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, நீங்களே நாங்கள் வணங்கும் இயற்கை. வாழையடி வாழையாய் வந்து உதித்து ஆலமரம் போல் நிழல் கொடுத்து செங்கரும்பு போல் வாய் இனித்து செந்நெல் போல் வயிறு நிறைத்து முக்கனியை போல் சுவை கூட்டி காய்கறிகளின் அத்தனை வைட்டமின்களையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நித்தமும் வழங்கி கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, நிலம் மட்டுமல்ல நித்தமும் ஒளியும் உதய சூரியனும் சூரியனும் நீங்களே. உங்களுக்கு எனது சூரிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனை அவையை வழிநடத்தும் பேரவைத் தலைவரே, எங்களை வழிநடத்தும் அவை முன்னவரே, மக்கள் மீது உணர்வு கொண்டு உத்திகள் பல வகுத்து இளையோரை முன்னேற வழிவிட நடத்தும் எங்களின் சின்னவரே, எனது சக மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, மூத்த அமைச்சர் பெருமக்களே, ச உடன்பிறவா அவை உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம்.
மூன்று ஆண்டுகளில் முத்தான திட்டங்கள் ஏராளம் ஏராளம், அதன் பயன்களோ தாராளம் தாராளம். விதைப்பு முதல் விற்பனை வரை வகித்திட்டோம் பல திட்டம். விளைச்சலில் விண்ணை முட்டி விவசாயிகளின் மனதை தொட்டோம். எனக்கு மட்டும் இரண்டு வாய்ப்பு தந்துள்ளார் தலைவர் அவர்கள். வேளாண் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தும் பேசினேன். வேளாண் மானிய கோரிக்கையை தாக்கல் செய்தும் பேசுகிறேன். இந்த ஒன்றே போதும் வேளாண்மை துறையும் உழவர்களையும் உயிராய் முதலமைச்சர் அவர்கள் எப்படி கண்போல் காத்து வருகிறார் என்பதை உணர்த்துவதற்கு. ஆக இந்த விதம் இடையூறுகள் அதிகமாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. ஆக இன்றைய தினம் இப்போ இந்த சட் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் பாராட்டி தான் பேசிட்டு இருக்காங்க. மக்களும் பாராட்டுகின்றார்கள். ஏனென்றால் இந்த மூன்று ஆண்டு காலத்தில் எந்தவித விவசாயிகள் போராட்டத்துக்கு வராமலேயே ஆட்சி நடத்துகின்றவர் நம்முடைய முதல்வர்கள். அதான் நம்முடைய சாதனைகள். இன்னும் சொல்ல போனால் அது நிதிநிலை அறிக்கை, தனி நிதிநிலை அறிக்கை கொடுத்தனுடைய பலன் விவசாயிகள் ரோட்டுக்கு நின்று அங்கே போராட்டம் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஆனால் கடந்த ஆட்சியில் வந்து பார்த்தா எப்போ பார்த்தாலும் போராட்டம் போராட்டம் என்று விவசாயிகளுக்கு இதே போராட்டம், வாழ்வோடு போராட்டம், அத்தகைய நிலை மாறி இன்றைய தினம் விவசாய இன்னும் சொல்ல போனால் இந்த பட்ஜெட்டை தயார் செய்வதற்கு நான் முதல்வர்கள் மக்கள் விவசாயிகளை சந்திக்க வேண்டும். தமிழகம் முதல் முழுவதும் உள்ள விவசாய சங்கத்தையும் விவசாய உறுப்பினர்களை சந்தித்து அவருடைய குறையை அறிந்து அதற்குரிய திட்டம் அறிய வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்தின பலமாக நாங்கள் ஆண்டுதோறும் பட்ஜெட் போடும் போதெல்லாம் அங்கே மக்களை விவசாயிகளை சந்தித்து அனைத்து வகை அனைத்து பயிர்கள் செய்கின்ற விவசாயிகளை சந்தித்து அவருடைய கருத்துக்களை உள்வாங்கி அந்த நிதி அறிக்கையை கொடுத்த பலனாக இன்றைய தினம் போராட்டம். இப்போ இப்போ இந்த இது கூட ஒரு ஒரு கோரிக்கை தான் வைத்தார்கள், போராட்ட கோரிக்கை வைத்தார்கள். எங்களுடைய நிலங்களை விவசாயிகள் கிராமந்தோறும் அதிகாரிகள் பார்க்க வேண்டும், அதற்குரிய ஒரு திட்டம் அறிவித்த திட்டத்தை நீங்கள் நிறைவே நட நடைமுறைப்படுத்த வேண்டும், நாங்கள் அறிவித்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தான். ஆக பட்ஜெட் என்றால் கோரிக்கைகள் இருக்கும், ஆனால் கோரிக்கை பல இருக்கும். ஆனால் இந்த தடவை கோரிக்கைகள் அந்த அளவுக்கு இல்லை. அந்த அளவுக்கு விவசாயிகள் மனதார பாராட்டக்கூடிய அளவுக்கு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய முதல்வர்கள். ஆக இன்றைய தினம் இங்கே பேசிய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒய் பிரகாஷ் அவர்கள் ஓசூர் அவருடைய தொகுதியில் இருக்கின்ற பிரச்சனை, ஆனால் அதிகமாக அந்த அவருடைய விவசாயிகள் எங்களுடைய தோட்டக்கலைத்துறை அங்கே அதிகமாக பயன்பெறுகின்ற விவசாயிகள் அங்கே நிறைந்த பகுதி, அந்த இதிலும் கோரிக்கைகள் குறைவு. இருந்த கோரிக்கையும் நம்முடைய நண்பர் ஒய் பிரகாஷ் அவர்கள் கோரிய கோரிக்கைகள் நாங்கள் நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாக இருப்போம். அதேபோல் தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் டி கே ஜி இளங் நீலமேகம், டி கே ஜி நீலமேகம் நல்ல பட்ஜெட்டை கரைச்சி குடிச்சு. ஏன்னா அந்த நாங்கள் நடத்துகின்ற விவசாய கூட்டம் அங்கே தான் நடக்கும்.
தஞ்சையில் தான் ஆரம்பிப்போம். ஒவ்வொரு மாவட்ட ஆட்சி அலுவலகத்தை ஆரம்பிக்கும் போது அவர் உடனிருந்து அந்த கோரிக்கையில் நாங்கள் நிறை நிறைவேற்றியதை பாராட்டு தெரிவித்தார். பாராட்டுகின்ற ஒரு நிகழ்வாக அவர் டி கே நம்முடைய நீலமேகம் அவர்கள் அங்கே உரை நடத்தினார்கள். அதே போல் Congress பேரியக்கத்தை சார்ந்த ச விருத்தாசலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்கள், அவர் பகுதி முந்திரி பகுதி, அவர் பகுதி ப பலா பகுதி, ஆக அதுக்கும் திட்டங்கள் அங்கே அவர் கேட்டால் எங்களுடைய அவர் இன்னும் சொல்ல போனால் பஞ்ச பண்ருட்டியிலே முந்திரியெல்லாம் அது கிட்டத்தட்ட நாட்டு பல ஆண்டுகள் அதுக்கு பழைய முறையிலே விளைவித்த பயிர் மரங்கள் அதுக்கு புதிய மாற்றாக இப்போது அது புதிய டெக்னாலஜியோடு அங்கே துவங்குவதற்கு நாங்கள் அங்கே கடந்த ஆண்டு நிதி அறிக்கையை அறிவித்து அதனுடைய பலன் அந்த மக்களுக்கு சென்று கொண்டிருக்கிறது. அவருடைய கருத்துக்களையும் நாங்கள் ஏற்று செய்வோல்படுத்துவோம். அவரும் குறை சொல்லவில்லை. நாங்கள் இந்த ராதாகிருஷ்ணன் ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் விவசாயத்தை பற்றி பாராட்ட அதே ஆட்சி. ஏன்னா சென்னைக்காரங்களுக்கு அந்த அளவுக்கு விவசாயத்துக்கு தெரியாது. ஆனால் சார் ராதாகிருஷ்ணன் இங்கே ஆர்கே நகருடைய ஜான் எபினேசர் அவர்கள் நல்லா பாராட்டி பேசுகிறார்கள். அந்த அளவுக்கு அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம்பூர் சக்கர ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன், ஆம்பூர் ஆம்பூர்னாவே இந்த இந்த சக்கராலை, இந்த சக்கராலை இருக்கு. அது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அது கிட்டத்தட்ட அறுபதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட சக்கர ஆலை. ஆக இப்போது அங்கே இருக்க விவசாய நிலங்கள் அங்கே கரும்பு விவசாயிகளுடைய எண்ணிக்கை குறைவு. அது ஓடுக த தினந்த தினசரி தின ஒரு நாளைக்கு ஒரு அது முழுமையாக ஓடினா ஒரு நாளைக்கு ஒரு ஓட்டத்துக்கு கூட கரும்பு கிடையாது. ஆனால் கரும்பு பயிர் செய்த விவசாயிகளுக்கு நாங்கள் மாற்று இடங்களுக்கு செய்யார் மில்லுக்கும் மற்ற அருகில் உள்ள மில்லுகளுக்கும் விவசாயிகளுக்கு நாங்கள் அதுக்கு அறவே செய்வதற்கு பயிரிடும். ஆக அதிகமாக ஆம்பூர் பகுதியை கரும்பை பயிரிட செய்தால் அந்த அறவேத்தனுக்கு ஆண்டுதோறும் அரைக்கக்கூடிய அளவுக்கு ரெண்டரை லட்சம் டன் அரைக்கக்கூடிய அளவுக்கு விவசாயிகள் அங்கே கரும்பு பெருக்கத்தை உருவாக்க வேண்டும். ஆக அந்த நிலையில் ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையும் நாங்கள் நிறைவேற்றுவோம் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆக இது இது போல சாதனைகளை இந்த மூன்று ஆண்டு காலத்தில் சாதனை ஒரு சிலவற்றை நான் குறிப்பிட்டு விட்டு அறிவிப்புகள் கிட்டத்தட்ட அறிவிப்புகள் கிட்டத்தட்ட இருபதுக்கு ஏற்பட்ட அறிவிப்பு இருக்கிறது. அது ஒரு பத்து நிமிஷம், ஆனால் பத்து நிமிஷத்தில் நான் அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடுறோம். ஆக கடந்த மூன்று ஆண்டுகளிலே விவசாயிகளுக்கு செய்த அறிவிப்புகளில் இருபத்தேழாயிரம் கோடியில் முன்னூற்றி ஒரு முன்னூற்றி எழுபத்தி ஒரு அறிவிப்புகள் அவருடைய பலன் விவசாயிகளுடைய பலன் என்பது கிட்ட ரெண்டு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள் அந்த திட்டத்தில். இந்த முன்னூற்றி எழுபத்தி ஓருடைய அறிவிப்பில் கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். அதேபோல் தொடர்ந்து நூற்றி பதினஞ்சு லட்சம் மெட்ரிக் டன்னுக்கு மேலாக இதனுடைய பலன் அந்த நூற்றி பதினஞ்சு லட்சம் மெட்ரிக் டன்னுக்கு இங்கே உணவு தானிய உற்பத்தி அதிகரிச்சிருக்கிறது. அதனுடைய பலனாக அங்கே தொடர்ந்து ரெண்டு இரநூறு டன் இரநூறு லட்சம் மெட்ரிக் டன் டன்னுக்கு மேலாக தோட்டக்கலை பயிர்கள் உற்பத்தி உருவாக்கப்பட்டு அந்த துறையின் சார்பாக உருவாக்கப்பட்டு தேவையான தோட்டக்கலை பயிர்கள் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கிறது. இருபத்தி மூணு லட்சத்தி எண்பதாயிரம் இலவச மின் இணைப்புக்காக பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒரு கோடி மானியம் இதுவரை இந்த மூன்றாண்டு காலத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது கூட முதல் கையெழுத்து போட்டவங்க நம்முடைய முதன்மை அவை முன்னவர்கள் விவசாய இலவச மின்சாரம் அது கலைஞர் அவர்கள் ஆரம்பித்த திட்டம், அது முதல் கையெழுத்து போட்டு அதை தொடக்கி வைத்த திட்டம். இப்போ கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் மின் இணைப்பு பெற்று இலவசமாக விவசாயம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு அதுக்கு இந்த துறையின் சார்பாக இந்த மூன்றாண்டு காலத்தில் பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. மூன்றாண்டு காலத்தில் இலவச விவசாய மின் இணைப்பு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் மின் இணைப்புகளை வழங்கி மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ஏக்கர் கூடுதல் இறவை பயிர் அங்கே சாகுபடி செய்யப்பட்டிருக்கிறது. நெல்லுக்கான ஊக்கத்தொகை சன்ன ரகத்திற்கு நூற்றி ஏழும் பொது ரகத்திற்கு எண்பத்தி ரெண்டும் உயர்த்தி வழங்கி கடந்த மூன்று ஆண்டுகளில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கோடி கூடுதல் கொள்முலை கொள்முதல் மானியமாக பதினாறு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக தேர்தல் அறிக்கையில் கூறிய கூறிய தொகை நாங்கள் ரெண்டு ஆண்டுகள் முழுமையாக அதுக்கு அங்கே அதுக்கு ரீச் ஆகிடும். ஆக அதே போல் கரும்பு டன்னுக்கு விலைக்கு டன்னுக்கு விலை இரண்டாயிரத்தி எழுபத்தி ஐம்பதிலிருந்து மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு புள்ளி எழுபத்தஞ்சாக உயர்த்தப்பட்டு இதுவரையில் அறுநூறு கோடி ரூபாய் வழிவகை கடன் மூலமாக நிலுவையின்றி பத்தாண்டு காலத்தில் நிலுவை ப நிலுவைக்காக போராடினார்கள் விவசாயிகள். விவசாயிகள் கரும்பு பணம் வெட்டிய கரும்புக்கு ப பணம் கேட்டு போராடினார்கள். ஆனால் அந்த நிலையில் தள்ளாமல் அவர்களுக்கு நிலுவை வழிவகை கடன் அரசாங்கமே கொடுத்து தமிழ் முதல்வர் கொடுத்து அது விவசாயிகளுக்கு நிலுவையின்றி அங்கே தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. கரும்பு ஊக்க உற்பத்தி ஊக்கத்தொகை மற்றும் சிறப்பு ஊக்கத்தொகை மூணு புள்ளி ஐம்பத்தி மூணு லட்சம் விவசாயிகளுக்கு அறுநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. வறட்சி மழையினால் பாதித்த விவசாயிகளுக்காக பதிமூணு புள்ளி நாற்பத்தி மூணு லட்சம் விவசாயிகளுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு பதிமூணு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் விவசாயிகளுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு கோடி மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது. பயிர் காப்பீடு திட்டம் அதுக்கு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு கோடி மூன்றாம் ஆண்டு காலத்திலே அவர்களுக்கு பயிர் வறட்சியாலும் மழையாலும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அது வழங்கப்பட்டிருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் பயிர் காப்பீடு திட்டத்தின் மூலமாக இருபத்தஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் விவசாயிகளுக்கு நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி பயிர் காப்பீடு இழப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டது என்பதை நான் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல நடப்பு குறுவை மா குறுவை பயிருக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றிலிருந்து பயிர் காப்பீடு திட்டம் காப்பீட்டு மானியம் பதினாறு கோடி எண்பத்தி ஒன்பது பதினாறு புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி ஒதுக்கீடு செய்து ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு மேல் பயன்பெறுவார்கள். இந்த ஆண்டு குறுவைக்கு பயிர் காப்பீடு திட்டம் இங்கே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த ஆண்டுகளில் ஒன்பது புள்ளி அஞ்சு லட்சம் டெல்டா விவசாயிகளுக்கு நூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி குறுவை தொகுப்பு வழங்கப்பட்ட மூன்றாண்டு கால கடந்த மூன்றாண்டு காலத்தில் ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் விவசாயிகளுக்கு டெல்டா விவசாயிகளுக்கு நூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி குறுவை தொகுப்பு திட்டம் வழங்கப்பட்டது. நடப்பாண்டில் எழுபத்தி ஒன்பது கோடி குறுவை தொகுப்பு திட்டம் செயல்படுத்த இருக்கிறது என்பதை நான் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏழாயிரத்தி எழுநூத்தி அஞ்சு கிராம பஞ்சாயத்துகள் அறுநூத்தி பத்து கோடியில் கலைஞர் அனைத்து கிராம வேளாண் வளர்ச்சி திட்டம் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரத்தி பன்னெண்டு ஏக்கரில் புதிதாக நிரந்தர பயிர் சாகுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நானூற்றி நாலு கோடி அளவுக்கு நிதியில் டிராக்டர், பவர் டில்லர்கள், சிறிய வேளாண் இயந்திரங்கள் மற்றும் வேளாண் இயந்திர வாடகை மையம் இப்போ முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு எண்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல காவேரி வெண்ணாறு மற்றும் கல்லணை கால்வாய் பகுதியில் மொத்தம் உள்ள பத்தாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு அந்த சிஎன்டி கிலோமீட்டர் அளவுக்கு சிஎன்டி வாய்க்கால்கள், இது இந்த இங்கு இந்த துறையின் மூலமாக தூர்வார்கிற சின்ன வாய்க்கால் தூர்வ சிஎன்டி வாய்க்கால்கள் தூர் தூர்வாருவதற்கு இதுவரை பதினேழு கோடி ரூபாய் நிதியில் நான் நாலாயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பது கிலோமீட்டர் நீளம் தூர தூர்வாரப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் தூர்வார நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. அதேபோல் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மா தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஏக்கர் பரப்பில் மூணு புள்ளி எண்பத்தி எட்டு கோடி நிதியில் மழை வெள்ளத்தால் விவசாய நிலங்கள் படிந்த மணல் திட்டுகள் அகற்றப்பட்டிருக்கிறது. முன்னெல்லாம் கொடுப்பாங்க, இப்போ வந்து முழுமையாக ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஏக்கர் பரப்பில் நிலப்பரப்பில் அந்த கடந்த மழையில் திடீரென்று பெய்த மழையில் பெய்த காரணத்தால் அங்கே உடைப்புகள் ஏற்பட்டு விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டது. அதுக்கு அரசாங்கமே தூர்வாரி அதுக்கு சமப்படுத்தி அதை சரி செய்து விவசாய நிலங்கள் மீண்டும் விவசாயம் செய்வதற்குரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள் முதல்வர்கள். அதேபோல் நாற்பத்தி நாலு கோடியில் நூற்றி இருபத்தஞ்சு உழவர் சந்தைகளை புதுப்பிக்கவும் பதினஞ்சு புதிய உழவர் சந்தைகளை அமைக்கவும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் கரு கரும்பு பரப்பு தொண்ணூத்தஞ்சாயிரம் ஹெக்டேரிலிருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ஹெக்டேராக உயர்ந்து நூற்றி நூற்றி அறுபது லட்சம் மெட்ரிக் டன் கரும்பு அரவை செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இது போன்ற பல சாதனைகளை இந்த மூன்றாண்டு காலத்திலே செய்திருக்கிறோம் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொண்டு, ஆக இந்த புதிய அறிவிப்புகள் ஒரு பத்து அறிவிப்புகளை நான் நேர கூறிவிட்டு எல்லாம் ஒன்று முடிச்சிட்டேன்.
தமிழ்நாட்டில் மக்காசோள சாகுபடியை ஊக்குவிப்பதற்காக சிறப்பு திட்டம் பதினெட்டு மாவட்டங்களில் முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்காசோளத்தை பற்றி பேசினார்கள். அந்த திட்டத்தை ஊக்குவிப்பதற்காக பதினெட்டு மாவட்டங்களில் முப்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்படும். இரண்டாவது அறிவிப்பாக, உயர் தொழில்நுட்ப சாகுபடியை வேளாண் பெருமக்களிடம் ஊக்குவித்து உற்பத்தியை பெருக்கிட பத்து கோடியே பத்தொன்பது லட்சம் ரூபாய் மானியத்தில் பசுமை குடில், நிழல் வலை குடில்கள் அமைக்கப்படும். மழையிலிருந்து மூணாவது மழையிலிருந்து வேளாண் விளை பொருட்களை பாதுகாத்திட ஐந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பத்து கோடி ரூபாய் செலவில் பாதுகாப்பு கூடங்கள் அமைக்கப்படும். நாமக்கல் மாவட்டம் விவசாயிகளின் நலனுக்காக மோகனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் ஏற்படுத்திடவும் கட்டிடம் கட்டவும் பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். நாலு, தமிழ்நாட்டில் துவரை உள்ளிட்ட பிற பயிர் வகைகளின் பரப்பு விரிவாக்கத்திற்கும் அவைகளின் உற்பத்தி திறனை அதிகரிக்கும் பொருட்டு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். அஞ்சாவது, மிகச்சின்ன ரக நெற்பயிர் சாகுபடியை விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் மிகச் சன்ன ரக சன்ன வகை உயர் விளைச்சல் நெல் ரகங்களின் சான்று விதைகள் ஐம்பது சதவீத மானியத்தில் விவசாயிகளுக்கு வழங்கிட எட்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். கோடை காலத்தில் காய் காய்கறிகள் விலையினை கட்டுக்குள் வைக்கும் விதமாக சென்னை மாநகருக்கு காய்கறி அளிக்கக்கூடிய மாவட்டங்களில் நிழல் வலை குடை குடில் அமைத்து காய்கறிகள் சாகுபடியினை ஊக்குவித்து காய்கறிகளின் வ வரத்தினை அதிகரிக்கும் வகையில் நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். தமிழ்நாட்டில் செயல்பட்டு வரும் இருபத்தஞ்சி முன்னணி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களுக்கு தேசிய அளவில் சிறந்த மேலாண்மை நிறுவனங்களில் பயின்றவர்களை தலைமை செயல் அலுவலராக நியமித்து உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களின் வேளாண் வணிக செயல்பாடை மேம்படுத்திட மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். டெல்டா மாவட்டங்களில் வறட்சி காலங்களில் பாசன நீரினை பூர்த்தி செய்யும் வகையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட குளங்களை தூர்வாரி செயல்படுத்தப்படும். அதிக காய்கறி காய்கனி வரத்தும் செயல்பட்டு வரும் இரு இருபது உழவர் சந்தைகளில் அவற்றின் செயல்பாடுகளை மேலும் அதிகரிக்கும் விதமாக அவற்றின் கட்டமைப்பு வசதிகள் மூன்று கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இயங்கி வரும் கலைஞர் நூற்றாண்டு பூங்கா, சென்னையில் உள்ள செம்மொழி பூங்கா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பாலை மரபணு பூங்கா ஆகியவற்றின் அடிப்படை வசதிகள் ஒரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீதமுள்ள அறிவிப்புகளை நான் படித்ததாக கருதி பதிவு செய்து கொண்டு இந்த இங்கே ஒன் இங்கே கொடுத்துள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இங்கே ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் நூற்றி இருபத்தி ஒரு வெட்டு தீர்மானங்கள் அளித்துள்ளனர். உறுப்பினர்கள் குறிப்பிட்டுள்ள கோரிக்கைகளுக்கு கோரிக்கைகளுக்கான பதில் உரை, நிதி அறிக்கை மற்றும் மானிய கோரிக்கை இடம்பெற்றுள்ளன. விடுபட்ட கோரிக்கைகள் மாண்பு முதலமைச்சர் அவர்களின் ஆலோசனை பெற்று வருங்கால வருங்காலங்களில் நிறைவேற்றப்படும். மேலும் நான் கொடுத்துள்ள பதில் உரையில் போதுமான விளக்கங்களை ஏற்று மாண்பு உறுப்பினர்கள் அளித்துள்ள வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்றுக்கொண்டு மானிய கோரிக்கை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் கடந்த முறை கடந்த மாதம் கடந்த மாதம் நாங்கள் நிதி அறிக்கையிலே பல பதில்கள் எல்லாம் கொடுத்திருக்கின்றோம். ஆக இதை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இந்த மானிய கோரிக்கை வெற்றிகரமாக செயல்படுத்துவதற்கு உதவிய தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா ஐஏஎஸ் அவர்களுக்கும், அரசு கூடுதல் தலைமை செயலாளர் முதலமைச்சர் செயலாளர் முருகானந்தம், முதன்மை செயலாளர்கள் முதலமைச்சர் செயலாளர் டாக்டர் உமாநாத், அதே அரசு செயலாளர் சண்முகம் ஐஏஎஸ், அரசு செயலாளர் அனு ஜார்ஜ் ஐஏஎஸ், முதலமைச்சர் துணை செயலாளர் தினேஷ் அவர்களுக்கும், அரசு முதன்மை செயலாளர் நிதித்துறை உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களுக்கும், வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு முதன்மை செயலாளர் செல்வி அபூர்வா ஐஏஎஸ் அவர்களுக்கும், வேளாண்மை உழவு நலத்துறை அரசு சிறப்பு செயலாளர் சங்கர் அவர் ஐஏஎஸ் அவர்களுக்கும், வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை முதன்மை செயலாளர் ஆணையர் பிரகாஷ் ஐஏஎஸ் அவர்களுக்கும், சர்க்கரைத்துறை இயக்குனர் அன்பழகன் ஐஏஎஸ் அவர்களுக்கும், வேளாண்மைத்துறை இயக்குனர் முருகேஷ் ஐஏஎஸ் அவர்களுக்கும், தோட்டக்கலை மற்றும் மளிகை பயிர்த்துறை இயக்குனர் குமரவேல் பாண்டியன் ஐஏஎஸ் அவர்களுக்கும், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் கீதாலட்சுமி அவர்களுக்கும், வேளாண்மை பொறியியல் துறை தலைமை பொறியாளர் டாக்டர் முருகேசன் அவர்களுக்கும், வேளாண்மை பொறியியல் துறை அரசு தலைமை பொறியாளர் சந்திரசேகர் அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட அமர்ந்திருந்த அனைத்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.